மிக மிக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பு. பாஜகவும் ஆர்எஸ்எஸும் மூன்று நாட்கள் சந்தித்து பேச இருக்கிறார்கள். மோடி பிரதமராக தொடர்வாரா? நடைபெறக்கூடிய நான்கு மாநில தேர்தல்களில் ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், நீங்க சொல்லக்கூடிய நபரை நாங்க மகாராஷ்டிரால முதலமைச்சராக கூட போட்டுக்கிறோம், ஆனா எங்களுக்கு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு நீங்க உதவி பண்ணணும் என ஆர்எஸ்எஸோடு மூன்று நாட்கள் மிகப்பெரிய பேச்சுவார்த்தையை மோடி அமித்ஷாவினுடைய சார்பில் அமித்ஷா நடத்த இருக்கிறார். கேரளாவில் இந்த சந்திப்பு மூன்று நாட்கள் நடக்க இருக்கிறது. பெரிய அளவுக்கு செய்திகள்ல இது அடிபடலை, சும்மா அப்படி போற போக்குல ஒரு செய்தி மாதிரி அது வந்தாலும் கூட ஆர்எஸ்எஸ் பாஜக இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிய வேண்டும் என்பதற்காகவே மகாராஷ்டிரா தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்கிறது. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது? குறிப்பாக நம்பர் டூஸ் ரெண்டு பேரும், மோடியும் சரி மோகன் பகவத்தும் சரி, நாங்கள் ரெண்டு பேரும் நேராக சந்திச்சுக்க மாட்டோம், எங்களுடைய தளபதிகளை அனுப்பி வைக்கிறோம் என இரண்டு பேரை களமிறக்குகிறார்கள். இது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மீட்டிங்? அதனுடைய அரசியல் சந்திப்புகள் தேசிய அரசியலில் குறிப்பாக ஆர்எஸ்எஸ் பாஜக இடையே எத்தகைய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற விஷயங்களை, அரசியல் நுட்பங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. நீங்க பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு கடந்து போகக்கூடிய வகையில் ஒரு செய்தி அப்படியே அடிபட்டது. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹிந்துஸ்தான் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு செய்தி, B J P R S S R S S B J P leaders meet ahead of coordination meeting in Kerala. கேரளாவில் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்க, அதில் சந்திச்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா நமக்கு அடிப்படையான நியூஸாக நமக்கு தெரியுது. இந்த இடத்துல நம்ம எங்கே கவனிக்கணும் அப்படின்னா சந்திக்க போகக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் யார்? ஏன்னா இது நடந்த அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்குள்ள மூணு நாளில் பிரதமர் பேசுகிறார். செக்யூலர் சிவில் கோட்னு ஒரு வார்த்தையை பேசுகிறாரு சுதந்திர தின உரையில். அதுக்கு அடுத்த நாள் தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கிறது. மகாராஷ்டிராவுக்கு அறிவிக்கவே இல்லை. மகாராஷ்டிராவில் நாக்பூர் இருக்குது, நாக்பூரில் தான் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமையகம் இருக்குங்கிறத பார்க்குறோம். யார் முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிறதுல இருந்து பல விஷயங்கள்ல இவங்க முடிவு பண்ணவே இல்லை. அப்போ இதெல்லாம் நம்ம லிங்க் பண்ணணுமானா கட்டாயம் லிங்க் பண்ணணும். ஏன்னா சந்திக்கக்கூடிய இரண்டு நபர்கள் யார்? மோடியும் சரி மோகன் பகவத் நேரடியாக அவங்க ரெண்டு பேரும் பேசலன்னும் போது மோகன் பகவத் நம்பர் டூவாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ல அவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஹொசபெல் அவர்களை என் சார்பாக என்னுடைய தளபதி வருவார்னு அனுப்புறாரு. மோடி என்னுடைய தளபதி அமித்ஷா அவர்கள் வருவார் அப்படின்னு அனுப்புறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மிக முக்கியமான மீட்டிங்ஸை எங்கே நடத்த போறாங்க அப்படின்னா கேரளாவில் நடத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம வைக்கணும். ஆர்கனைசேஷனல் இஷ்யூஸாக நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு அப்படின்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. இது ஒரு மேரத்தான் மீட்டிங்காக வச்சு மூன்று நாட்கள் இது நடக்க போகிறது. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பங்களாதேஷ் குறித்து விவாதிக்க போகிறோம், இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களில் பெரிய அளவுக்கு அகதிகள் வரலாம், ஷேக் ஹசீனாவை அடுத்து என்ன பண்ணலான்னு பேச போகிறோம், இப்படியான பல விஷயங்கள் இருப்பதாக அவங்க சொல்கிறாங்களே தவிர வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் தொடங்கி செப்டம்பர் ரெண்டு வரைக்கும், முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று செப்டம்பர் ரெண்டு ஆகிய மூன்று நாட்களுக்கு இவர்கள் கூடி மிக முக்கியமான விஷயங்களை பேச போறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு முன்பாக இந்த முப்பத்தொன்று மீட்டிங் எங்கே முடிவு பண்றாங்க அப்படின்னா, கடந்த பதினோராம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போல் அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ராஜ்நாத் சிங் அவர்களுடைய இல்லத்தில் ஒரு மிக முக்கியமான மீட்டிங் நடந்திருக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தத்தாத்ரேய ஹோசபல்லோடு சேர்ந்து அருண்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் சென்ட்ரல் ஜெனரல் செக்ரட்டரி, ஆர்எஸ்எஸ்னுடைய கூடுதல் இணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருண்குமாரும் போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்துக்கு மேலான பல டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கிறாரு. அது ராஜ்நாத் சிங்கோட சேர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேபி நட்டாவும் அந்த கூட்டத்தில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. இப்போ இந்த இடம் அந்த அந்த மீட்டிங்ல பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி நடந்த அந்த மீட்டிங்கினுடைய நீட்சியாகத்தான் பிரதமர் மோடி அவர்கள் நான்கு நாள் கழித்து கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றி விட்டு செக்யூலர் சிவில் கோட் அப்படின்னு ஒரு வார்த்தையே அவராக விடுறாரு. மோடி திடீர்னு மதச்சார்பின்மையை எதுக்குங்க பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, அந்த வார்த்தையை பேசுகிறார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நோக்கி நகர்த்தணுங்கிறாரு. மிக முக்கியமாக கம்யூனலான பார்ட்டிஷன் டே ஹாரர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர்கள் மீண்டும் மீண்டும் நினைவு கூறுகிறார்கள். பாகிஸ்தானை குறித்து பேசினாலே இங்கே வந்து நமக்கு வாக்கு வந்துருங்கிற அந்த லெவலுக்கு அவங்க நகர்றாங்கிறத பார்க்குறோம். முந்நூற்றி மூணுல இருந்து இரநூத்தி நாற்பதுக்கு குறைஞ்சதுக்கான மிக முக்கியமான காரணம் ஆர்எஸ்எஸ் கிரவுண்டில் வேலை செய்யாமல் போனது தான் அப்படிங்கிறது மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் நல்லா தெரியும். இந்த சூழல்ல இது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இப்போ என்னென்ன விஷயங்கள் பேசுபொருளாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். மொதல் விஷயம், நடந்து முடிந்த எலெக்ஷன்ல ஏன் தோத்தீங்க அப்படிங்கிற கேள்வியை, ரிப்போர்ட்டை ஆர்எஸ்எஸ் மிக நிச்சயமாக கேட்க போகிறது. நீங்கள் தான் சொன்னீங்களே, நாங்கள் மோடி அமித்ஷா நாங்களே பார்த்துக்கிறோம், எல்லாத்தையும் எங்களால் செஞ்சிட முடியும், எங்களை நாங்கள் ஜேபி நட்டா தான் எலெக்ஷனுக்கு இந்த கடைசி ஃபேஸுக்கு முன்னாடி சொன்னார். அஃப்கோர்ஸ் ஆர்எஸ்எஸ் தான் எங்களை உருவாக்குச்சு, நாங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல இருந்து தான் உருவாகி வந்தோம். ஆனால் இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்ஸை நம்பிலாம் நாங்கள் இல்லை, ஆர்எஸ்எஸ்ஸை தாண்டி வளர்ந்துட்டோம் என்று பேசிய ஜேபி நட்டா இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பு தேசிய தலைவராகத்தான் இருக்கிறார். மினிஸ்டர் ஆன பிறகு பாஜகவினுடைய எழுதப்பட்ட விதி அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். ஒன்று கட்சியில் இருக்கணும், இல்லை ஆட்சியில் இருக்கணும். இதுக்கு போனால் நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது. அப் அதற்காகத்தானே அமித்ஷா ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்போது பதினாலு டு பத்தொம்போதுல அவர் தேசிய தலைவராகத்தான் இருந்தார், மினிஸ்டர் ஆகலை. பத்தொம்போதுல அவர் எப்போ உள்துறை அமைச்சர் ஆகிறாரோ அப்பவே அங்கே தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாருங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். இதுதான் பிஜேபியினுடைய நார்மாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கட்சி ஏன் தோற்றுறது, அந்த கட்சி தோற்றதற்கான காரணம் என்ன, ஏன் நீங்கள் ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருந்தீங்க, அதுவும் உத்தரப்பிரதேசம் போன்ற நம்முடைய ஹார்ட்கோர் இடத்துலேயே தோற்றுருக்கிறீங்களே, இப்போ இதுக்கான டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது போகும். இப்படி போகும்போது நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைக்காமல் விட்டதன் காரணமாகத்தான் நாங்கள் தோற்று போனோம் என்று பிஜேபி அமித்ஷா வாயிலிருந்து வரும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் எதிர்பார்க்கிறது. ஏன்னா நீங்கள் உத்தரப்பிரதேசத்துலேருந்து பல மத்திய பிரதேச மத்திய பிரதேசத்தில் அவங்க ஃபுல்லாக ஸ்வீப் பண்ணி அவங்க வந்தாச்சு. பட் மகாராஷ்டிரா மிக முக்கியமான ஒரு மாநிலம், ஹரியானா, இங்கெல்லாம் பெரிய அடி வாங்கினதுக்கு காரணம் ஆர்எஸ்எஸ் வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியை செய்யலை. வாக்காளர்களை ஓட்டு போட கூட்டம் கூட்டமாக கூப்பிட்டுட்டு வரக்கூடிய வேலை இருக்கு இல்லையா, குக்கிராமங்கள்லேருந்து அத்தனை பேரையும் அதை ஆர்எஸ்எஸ் செய்யாமல் போனது. குறிப்பாக ஏன்னா யாரை கேண்டிடேட்டாக போடணும்னு நீ எங்ககிட்ட கேட்கல, அப்போ நீயே போட்டீங்கன்னா நீயே பார்த்துக்கன்னு விட்டது தான் காரணங்கிற அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த டிஸ்கஷன் மிக முக்கியமானது. ஏன் இப்போ இதில் தோத்தோம் அதோடு முடிஞ்சிருமானா கிடையாது. ரெண்டாவது, யாரை பாஜகவினுடைய, அதாவது கட்சி உங்ககிட்ட, கட்சி ஆட்சி உங்ககிட்ட இருக்கு, மோடி அமித்ஷா நீங்கள் நிதிஷையும் சந்திரபாபு நாயுடுவையும் மற்றவங்களையும் சேர்த்து பிடிச்சி ஒரு மாதிரி ஒன்றா சேர்த்து ஆட்சியை நாங்கள் நடத்திக்கிறோன்ற லெவலுக்கு போய் நின்றுட்டீங்க. கட்சியை மீண்டும் எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயத்தை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவராக இருக்கிற ஜேபி நட்டா பதவி காலம் முடிஞ்சு ஏற்கனவே எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சிருச்சு. இவருக்கு எலெக்ஷனை வச்சு தலைவரை தேர்ந்தெடுக்கலாம்னா நான் கோர்ட்டுக்கு போவேன்னு சுப்பிரமணியன் சாமி இருக்கார் இல்லையா, அவர் ஏற்கனவே நாலஞ்சு பேரும் ட்வீட் எல்லாம் போட்டார். விட்டா கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா அவர் கோர்ட்டுக்கும் போயிடுவாப்புல. நம்ம அவரெல்லாம் அப்படி குறைச்சி இடப்பட முடியாது, ஒரு பெட்டிஷனை போடுங்கன்னுட்டு போட்டு விடக்கூடிய நபர் தான். அந்த ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நட்டா அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய அமைப்பு செயலாளராக இருந்தவர்களுக்கும் பதவி முடிஞ்சிருக்கு. பி எல் சந்தோஷ்லாம் இப்போ அவருக்கான பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. அண்ணாமலையினுடைய குருவாக இருந்த பி எல் சந்தோஷ் இப்போ இருக்காரா என்னங்கிறது நமக்கு தெரியல. அவருக்கான பதவிக்காலம்ங்கிறதும் முடிஞ்சு போச்சு. இப்போ இது ரெண்டுமே பிஜேபி, அதாவது மோடி அமித்ஷாவினுடைய ஆட்களை போடாமல், ஏன்னா அமித்ஷா போகும்போது நட்டாவை போட்டாங்க, நட்டா கம்ப்ளீட்டாக மோடி அமித்ஷாவுக்கு தான் ரிப்போர்ட் பண்ணாங்களே தவிர ஆர்எஸ்எஸ் உள்ளுக்கால எந்த இதுக்குள்ளேயும் லூப்புக்குள்ளே வச்சுக்கவே இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த இடத்தை நாங்கள் எங்களுடைய ஆட்களை போட போகிறோம் என ஒரு முக்கியமான விஷயத்தை ஆர்எஸ்எஸ் நகர்த்தும். அதாவது கட்சியினுடைய தலைவர், அமைப்பு செயலாளர் எங்களுடைய ஆர்எஸ்எஸ்ல இருந்து நாங்கள் கை காட்டக்கூடிய நபர் வேணும், ஆட்சி உங்களுக்கு இருக்கு, கட்சியை திரும்ப நாங்களே பார்த்து கோஆர்டினேட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரப்போசலை வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. இப்போ இதுக்கு நெகோசியேஷன் அடுத்து அங்கே என்ன வரும், பி மோடி தரப்புல அல்லது அமித்ஷா தரப்புல அப்படின்னா, உங்களால் எங்களுக்கு மெஜாரிட்டி அங்கே கிடைக்காம போச்சு, இப்போ நடக்க போகிற நான்கு மாநில தேர்தலில் எங்களுக்கு நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னுட்டு ஆர்எஸ்எஸ் கிட்ட அதுக்கு அடுத்த ப்ரப்போசலை கேட்பது. அதை விட மிக முக்கியமானது, ஐந்து ஆண்டுகள் எழுபத்தஞ்சு வயசை கடந்தாலும் மோடி பிரதமராக தொடர்வதற்கு நீங்கள் எந்த தொல்லையும் பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு அதுதான் பிரதான ப்ரப்போசலாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
அப்போ அப்படியான ஸ்பேஸ் வரும்போது மோடி, அதாவது கட்சியை கம்ப்ளீட்டாக ஆட்சியை கம்ப்ளீட்டாக எங்ககிட்ட வர்றீங்க அப்படின்னா இந்த எழுபத்தஞ்சு வயசில் வெளியே போகணுங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா மோடியை விட அமித்ஷா கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு வயது இளையவர் அப்படின்னும் போது அடுத்த பிரதமர் ஆகணுங்கிற கனவில் அடுத்த பிரதமர் வேட்பாளர் அமித்ஷா தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து அது லாங் டேர்மில் அவருக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் கூட நம்மளை பிரதமர் வேட்பாளராக வச்சுக்கலாங்கிற எண்ணம் அவருக்கு உண்டு, அது தனின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போதைக்கு மோடி நீங்கள் என்ன மற்றதெல்லாம் கூட பண்ணீங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கிறக்கு தான் கேட்கும்போது தான் அவங்க தரப்பில் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரதமர் வேட்பாளரை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா எங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளரை எங்க மகாராஷ்டிரால யார் முதலமைச்சராக இருப்பார், யார் முகமாக இருப்பார், என்டிஏனுடைய ஃபேஸ் யாருங்கிறத எங்ககிட்ட கொடுங்க அப்படிங்கிற ஒரு ப்ரப்போசலுக்கு போவாங்க. ஏன்னா நாக்பூர் அவங்களுடைய பேஸ் ஒன்று. ரெண்டாவது, மகாராஷ்டிராவை பொறுத்தவரை அதனுடைய வெல்த் அப்படிங்கிறத கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துக்கு வர்றது ரொம்ப முக்கியமானது. அது அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் மிகப்பெரிய அடுத்தடுத்து வரக்கூடிய பல தேர்தல்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு மகாராஷ்டிராவினுடைய கருவூலத்துக்கு எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை விட முக்கியம், நாக்பூர் பேஸ்டியன் ஏற்கனவே நிதின் கட்கரியை தோற்கடிப்பதற்கு மோடியும் அமித்ஷாவும் திட்டமிட்டு வேலை செய்தார்கள்ங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் மறுக்கப்படவும் இல்லை, இல்லைன்னு சொல்லலை, ஆமானும் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. நம்மும் நிதின் கட்கரி பவர்ஃபுல் மினிஸ்டராக மோடியினுடைய கேபினெட்குள்ளே தான் இருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். உங்களுக்கு சீனியாரிட்டி படி பார்த்தா முதல்ல மோடி, அடுத்து ராஜ்நாத் சிங், அடுத்து அமித்ஷா, அந்த வரிசையில் வரும்பொழுது அடுத்தது ஃபிஃப்த் பிளேஸில் கிட்டத்தட்ட கட்கரி இருப்பார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அப்படி பார்க்கும் பொழுது நீங்கள் அந்த மூவ் பண்ண முடியல, எவ்வளவு உள்குத்து வேலை பார்த்தாலும் கட்கரி ரிமூவ் பண்ண முடியல. ஏன்னா ஆர்எஸ்எஸ் முழுக்க முழுக்க உருவாக்கி அனுப்பிய நபர், ரொம்ப இள வயதிலேயே பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்தவருங்கிறத பார்க்குறோம். நீங்கள் மோடியுடைய இந்த மூணு கேபினட்ல திரும்ப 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 மோடியை தவிர இன்னும் ஒருவர் மூன்று கேபினட்லையும் ஒரே துறையில் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா அது நிதின் கட்கரி தான். நிதின் கட்கரி சாலை போக்குவரத்து ரோட் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மினிஸ்டராக மூன்று டென்யூர்ல, அதாவது இந்திய வரலாற்றில் மிக அதிக ஆண்டுகள், இந்த எலெக்ஷனுக்கு முன்பாகவே அவர் தான் அதிக ஆண்டுகள் இந்தியாவில் சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவருங்கிற ரெக்கார்டை அவர் ஏற்கனவே படைத்திருந்தார். ஏன்னா அவர் கேட்ட இலாக்காங்கிறத தாண்டி அந்த லெவலுக்கு அவருடைய கட்டுப்பாடு என்பது இருக்கிறது. அவரை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியலனாலும் சைட்லைன் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துருக்குறாங்க. தேவேந்திர ஃபட்னாவிஸை பார்த்து பார்த்து உருவாக்கி கொண்டு வந்தா ஃபட்னாவிஸ் நேரடியாக நேரடியாக இல்லை டு கிரேட்டர் எக்ஸ்டென்ட் வந்து மோடிக்கு கீழே சபார்டினேட்டாக அவருக்கு அவருக்கிட்ட போய் அட்டாச் ஆயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா கட்கரி அவங்களுக்கு தோற்கடிக்க வேலை செய்யணும்னா ஃபட்னாவிஸினுடைய தலையீடு இல்லாமல் அதை அந்த அப்படி ஒரு அட்டம்ப்டே நீங்கள் மகாராஷ்டிராவில் பண்ணியிருக்க முடியாது. ஃபட்னாவிஸ் அவங்க பார்த்துருப்பாங்க, அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆளாக இருக்கிறாரு, நம்ம பார்த்து பார்த்து வளர்த்த ஒரு பிள்ளை நீங்கள் அவங்களோட பயிற்சி அப்படிங்கிற ஒரு கோபம் ஆப்வியஸாக இருக்கும். வெறும் ஃபட்னாவிஸை மட்டும் மோடி எடுத்தார்ல, இதே போல தான் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் கேசவ பிரசாத் மௌரியா ஆர்எஸ்எஸ் அப்படியே போஷித்து வளர்த்த பிள்ளைகளில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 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 ஒபீடியன் கேடட் அப்படின்னு பார்க்கக்கூடிய லெவலுக்கு இருக்கக்கூடிய கேபி மௌரியாவும் இன்னைக்கு மோடியினுடைய ஆளாக மாறி யோகி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாருங்கிறத பார்க்குறோம். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மகாராஷ்டிராவினுடைய கோர் பாலிட்டிக்ஸை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், நாங்கள் சொல்லக்கூடிய ஆளை முதலமைச்சராக போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கலாம். ஹரியானா நீங்கள் தான் பார்த்துங்க, இந்த டிஸ்கஷன்ஸ் வந்து மகாராஷ்டிராக்கான திட்டத்தை பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இணைந்து ஒரு ஒரு முடிவுக்கு ஒரு ஒத்திசைவுக்கு வருகிற வரை எலெக்ஷன் நடப்பதை நம்ம தள்ளி வச்சுக்கலாம் என்று மோடி அமித்ஷா நினைத்ததன் காரணமாகத்தான் மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் தள்ளி போயிருக்குமோ அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்தில் எழுகிறது. இதை நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு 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 விஷயமா இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மகாராஷ்டிராவை தாண்டி மகாராஷ்டிராவில் இப்போ பல விதமான நிலைகள் இருக்குங்கிறது ஒரு பக்கம், ஜார்க்கண்ட்லேயும் ஹரியானாலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டாயமாக ஒரு ஒரு எக்ஸ்டென்ட் வரைக்கும் தலித்ஸ் மற்றும் ட்ரைபல் மக்கள் இல்லை எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு கூடுதலாக ஆர்எஸ்எஸ் அவர்களுடைய உதவி அப்படிங்கிறது மோடிக்கும் அமித்ஷாக்கும் நிச்சயமாக தேவைப்படுகிறதுங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியான சூழலில் தான் இவங்க கேரளாவை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கேரளா ஏன் அப்படின்னா அஃப்கோர்ஸ் அதனுடைய வெதர் ஒரு காரணமாக இருக்கலாம். நாளைக்கு கேரளாவில் வருங்காலங்களில் அவங்களுக்கு லாங் ரன்ல ஆப்வியஸாக கேரளாவும் தமிழ்நாடும் தான். அதில் கேரளாவில் அந்த முதல் வெற்றியை அவர்கள் சுவைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருச்சூரினுடைய எம்பியாக சுரேஷ் கோபி வெற்றி பெற்றிருக்கிறார், அவர் போயிருக்காருங்கிறத தாண்டி ஆர்எஸ்எஸ் அங்கே ஒரு அப்போ ரூட்டை வந்து ரொம்ப நாளாக அவங்க அங்கே வேறுபட்டுறதுக்கான வேலைகளை பல பத்தாண்டுகளாக செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. அதில் அடுத்த கட்ட எவல்யூஷனுக்கு இது பயன்படும் என்பதற்காகவும் அவர்கள் போகிறார்கள். ஸோ இந்த ப்ரப்போசல்ஸ், இந்த நாலு ப்ரப்போசல்ஸை தாண்டி ஐந்தாவதாக ரொம்ப ஃபார்மலாக அது கட்டாயம் பேசி தான் ஆகணுங்கிற இடத்துக்கு பேசணுமேன்னு பேசுகிறதா இருக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டுக்கு என்ன மாதிரியான செலப்ரேஷன்ஸை பிளான் பண்ண போகிறாங்க, அது எந்த அளவுக்கு நாடு தழுவிய அளவுக்கு செலிப்ரேஷனாக இருக்க போகிறது, அரசு விழாவாக அதை கொண்டு வர வேண்டுமா? ஏன்னா ஆட்சியில் இருக்கிறோம், நம்மளுடைய நூற்றாண்டு, நம்முடைய கனவு திட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராமர் கோயிலில் கட்டியாச்சு, த்ரீ செவன்ட்டி எடுத்துட்டு இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் எலெக்ஷனுக்கு வருது, அடுத்து யூனிஃபார்ம் சிவில் கோட் இருக்குது, அதை நான் பண்ண போகிறேன்னு ஜி பேசி பண்ணுறாரோ இல்லையோ பண்ணுற பண்ணித்தரேன் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் ஒரு உரையாடலை நிகழ்த்த தொடங்கியிருக்கிறாருன்னும் போது இந்த நூற்றாண்டுக்கான திட்டங்கள் என்ன, என்னென்ன வடிவமைக்க போகிறோம், என்னென்ன மாதிரியான வன்முறை அப்படிங்கிறத தாண்டி யாத்திரைகள் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து அதை கலவரமாக்கி கொதிநிலையை உருவாக்குவதற்கான ஸ்பேஸ் தேவைப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் ஆர்எஸ்எஸ் ரொம்ப உன்னித்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதை விட அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் இதாக இருக்கும். அரசே நூற்றாண்டை கொண்டாட போகிறதா, ஓராண்டுக்கு இப்போ கலைஞர் நூற்றாண்டுக்கு நாணயம் வெளியிடுறாங்க, ராஜ்நாத் சிங்கே வராரு டிஃபென்ஸ் மினிஸ்டரு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டுக்கு நாணயம் வெளியிட போறீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச ஐநா மன்றத்தில் எதுவும் கிரெடிட்ஸ் வாங்கி அக்ரெடிஷன் வாங்கி தர போறீங்களா, இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த கட்ட டிஸ்கஷன்ஸாக வரும். ஏன்னா நாங்கள் பார்த்து நாங்கள் வளர்த்த பிள்ளை, நீங்கள் ஆப்வியஸாக செய்முறை செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டு. இதுக்கு இதை இதை சமாளிக்கிறதுக்கு தான் மோடி அந்த பழைய சர்க்குலரை வாபஸ் வாங்கி அரசு பணியாளர்கள் ஆர்எஸ்எஸ்க்கு போவதற்கு தடை இல்லை, அந்த இருந்த தடையை லிஃப்ட் பண்ணி ஒரு சர்க்குலர் ஒன்று வந்துச்சு இல்லையா? இதெல்லாம் வந்து இவங்களை கூல் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இது மிக மிக தத்தாத்திரேயா ஹொசபெல்லும் சரி அமித்ஷாவும் சரி ரொம்ப ஹார்டாக பார்கெயின் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ரெண்டு பேருமே எடுத்த பாயிண்ட்ல ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப ஷ்ரூடாக அதை நகர்த்தக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள ஈக்குவேஷன் தெரிந்த ஆட்களாக இருக்கிறவர்கள் இருந்தவர்கள் என்பது மிக முக்கியமானது. அமித்ஷாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கான, நீங்க மோடிக்கே அஞ்சு வருஷம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்கிறது மோடி கேட்க சொன்னார், நான் கேட்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது என்னை பிரதானப்படுத்தி வாஜ்பாய்க்கு பிறகு எப்படி அத்வானியை பிரதமர் வேட்பாளராக நிறுத்துவதற்கு எந்த தடையும் நீங்கள் சொல்லவில்லையோ, மோடிக்கு பிறகு அதை அந்த இடத்தை நான் எடுத்துக்கொள்வேன் அப்படிங்கிற ஃபைனல் அந்த கேல்குலேஷன்ஸ் எல்லாம் பேசுகிற விஷயங்கள் மிக முக்கியமானது. ஏன் இவரை எழுபத்தஞ்சில் நகர்த்திட்டு அப்பயே கூட நீங்கள் வரலாமே என்கிற ப்ரப்போசலை ஆர்எஸ்எஸ் வைக்க போகிறதா அப்படிங்கிறது நம்ம சுவாரஸ்யமாக கொஞ்சம் கவனமாக தான் பார்க்கணும். எப்படி இது ஒரு சாதாரண செய்தி போல நமக்கு தெரிந்தாலும் அதற்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதோ, இந்த உரையாடல் மூன்று நாள் உரையாடலுக்கு பிறகு அது எப்படி எப்படியெல்லாம் வெடிக்க போகிறது, ரெண்டு பேரும் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, நேரடியாக இதுதான் பேசணும் இதுதான் நடந்துச்சுன்னு வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனால் மாற்றி மாற்றி ரெண்டு தரப்பிலும் நம்பர் டூ பேசிட்ட பிறகு number three number four number ஃபைவ்ல இருக்கிறவங்க இவங்க அவங்கள சாடுவதும் அவர்கள் இவர்களை சாடுவதும் அது அறிக்கையாக வராமல் போகிற போக்கில் கட்டுரைகள் தீட்டுவது, ஆர்கனைசர்லேருந்து ஸ்வராஜ்யாலேருந்து பாஞ்சஜன்யாலேருந்து எல்லாத்துலேருந்தும் வர்றதுக்கான வேலைகளும் இருக்கிறது. ஸோ மிக முக்கியமான ஒரு தாய் கழகமும் சேய் கழகமும் சந்திக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான காலகட்டம். என்ன மாதிரியான டெவலப்மெண்ட்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். அதனோட அப்டேட்ஸும் பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.